கரூரில் அதிமுக சார்பில் இன்று கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று எதுவும் நடைபெறவில்லை. முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருப்பதுதான் இதற்கு காரணம் என்று பேசப்படுகிறது. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தியதில் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்னாக உயர்ந்துள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பாண்டிச்சேரி மற்றும் சேலம் அரசு மருத்துவமனைகளில் பலர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சம்பவம் குறித்து அதிமுக சார்பில் அனைத்து மாவட்ட தலைநகரான கரூரில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து காவல்துறையினரிடம் அனுமதி பெறாத காரணத்தால் கரூரில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான எந்த ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. கரூரைச் சேர்ந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் நில மோசடி வழக்கு தொடர்பாக கடந்த பனிரெண்டு நாட்களுக்கு மேலாக தலைமறைவாக உள்ளதாகவும் இதுகுறித்து முன்ஜாமீன் கோரிய வழக்கு நாளை விசாரணைக்கு வரவுள்ளதுதான் கரூரில் இன்று ஆர்ப்பாட்டம் நடக்காததற்கு காரணம் என கூறப்படுகிறது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய கண்டன ஆர்ப்பாட்டம் குறித்து இதுவரை தகவல் இல்லை என்றும் மேற்கொண்டு இது குறித்து தகவல் இருந்தால் தெரிவிப்பதாகவும் அதிமுக வட்டாரத்தில் சொல்லப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.